பாபாவோட பாதத்துக்கு அடியில மலை மாதிரி குமிஞ்சிருந்தது விபூதி. I am not exaggerating. Operation வேண்டாம்னு சொன்ன பாபாலே சொல்றான், இது எப்படி இன்னி வரைக்கும் நடக்கல அந்த ஆபரேஷனுக்கு. சில பேருக்கு வந்து என்னன்னா, சில பேர் வேண்டிக்கிறா, வேண்டிக்கிறது அவளுக்கு நடக்கலைன்னா ஒரு டிசப்பாயின்மெண்ட். ஐயோ நம்ம இப்படி வேண்டிட்டோமே, பாபா உண்மையே பண்ணலையே நமக்கு. காரியம் ஆகணும்னா நம்ம கோரிக்கையை கொண்டு போய் வைக்கிறது, காரியம் ஆகணும்னா அவரை மறந்து விடுறது. பாபான்னா யாரு? நிறைய பேர் கேப்பா, வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுவா. சத்ய சாய் பாபா, சிரடி சாய் பாபா. சோ அவர் யாரு, இவர் யாரு? அவரோட அடுத்த ஜென்மா பிரேம் சாய். தனக்கு என்ன பேருங்கிறத கூட அவர் சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னா, அவர் எங்கேயோ பிறந்திருக்கார், நம்ம கண்ணுக்கெல்லாம் அவர் தெரியல, அவ்வளவுதான். நம்ம கண்ணுக்கு தெரியறனால் கூடிய சீக்கிரம் வரும். ஊர் ஊரா அலைஞ்சாரோ, எதுக்காக அலைஞ்சார்? என்ன அவருக்காக அலைஞ்சார்? அவருக்கு ஃபேமிலி இருந்ததா? அவர் சொத்து சொத்து வச்சிருந்தாரா? ஒண்ணுமே இல்லையே. ஏழை ஜனங்களுக்காக நல்லது பண்ணணுங்கிறதுக்காக அந்த ஸ்கூலும் காலேஜும் ஹாஸ்பிட்டலும் இதெல்லாம் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு சாய்பாபாவோட படம் என்னோட ஹால்ல மாட்டி வச்சிருப்பேன். அதுல ஒரு மணி ஒண்ணு போட்டிருப்பேன். அந்த மணில இருந்து ஒரு ஷைன் வந்தது. என்ன அது திடீர்னு இன்னைக்கு மணில இருந்து ஒரு ஷைன் வருதே, நம்ம யார் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற ஒரு தத்துவம். அதையும் தாண்டி தமிழ் மொழி வந்து ஒருவேளை நமக்கு பிரயோஜனப்படாதுங்கிறதுனால ஒதுக்கிட்டாலோ, அதுக்கப்புறம் வேற மாதிரி நிறைய ட்ரோமா எல்லாம் நடந்தது. அவ்வளவுதான், அவரோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. டவுட்டை தாண்டி எங்களுக்கு சர்ப்ரைஸ் தான் ஜாஸ்தியா இருந்தது. அந்த 3 பேர் எப்படி வந்தா, ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, நோ ஆன்சர். சத்ய சாய்பாபா திரும்பவும் வருவார் நமக்காக. டைரக்டர் விஷுவோட நான் வந்து யூஎஸ்ல வந்து நாங்க ஒரு 22 டிராமா 22 ஸ்டேட்ஸ்ல போட்டோம். அப்ப கனடா போயிருந்தோம். கனடா போயிருக்கிற போது அங்க வந்து நிறைய ஸ்ரீலங்கன்ஸ் இருப்பா அங்க அவ. ஸோ ராத்திரி 12 மணிக்கு நாங்கள் அவ வீட்டில் அங்கே லேண்ட் ஆகி, ஃப்ளைட் லேண்ட் ஆகி அவ வீட்டுக்கு போய் சேர்றப்போ மிட் நைட் 12 மணி. ஸோ ஸ்ரீலங்கன் விஷு அப்போ ரொம்ப டாப்ல இருந்தாலே ரொம்ப அவளுக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டு. என்ன வந்து அப்போ யாருக்கும் யாருன்னே தெரியாது. அப்போ நான் ஒன்றும் பெருசாக பாப்புலர் ஆகலை. அப்போ வந்தார், வந்துட்டு உள்ளே போய் வாங்கோ நீங்கள் எங்களோட பூஜை ரூமுக்கு வாங்கோ அப்படின்னா. சரி பார்த்தா பாபாவோட படம் பெருசா வச்சிருந்தா. பாபாவோட பாதத்துக்கு அடியில மலை மாதிரி குமிஞ்சிருந்தது விபூதி. I am not exaggerating. இப்படி குமிஞ்சிருந்தது விபூதி. உதிர்ந்துட்டே இருக்கு, தெரியுது கண்ணுக்கு, அப்படியே பொல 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 உதிர்ந்துட்டே இருக்கு. கீழே அது அப்படியே கலெக்ட் ஆகிட்டே இருக்கு. ஸோ இது மாதிரி யார் வீட்டுக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு சம்பவம், யார் வீட்டுக்கு போனாலும் எங்க வீட்டுல விபூதி வருதுங்கிறான். அதுக்கப்புறம் இன்னொரு இன்சிடென்ட் என்னன்னா, என்னோட நாத்தனார், ஐ மீன் என்னோட சிஸ்டர் இல்ல, அவளோட கோ சிஸ்டர், அவளுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூ. அவள் she's ardent devotee of Baba, மோகனான்னு பேரு. அவ ரொம்ப ஏதோ ஹெல்த் இஷ்யூ, பேக்ல அவளுக்கு ஏதோ பெயின் வந்து டாக்டர்ஸ் வந்து ஆப்ரேஷனை தவிர வேற வழி, அதாவது ஸ்பைனல் கார்டில் ஆப்ரேஷன் பண்ண போறா. ஹை ரிஸ்க் வேற, ஒன்றும் ஆப்ரேஷன் தப்பா போச்சுன்னா பேரலிசிஸ் ஆயிடும், இல்லை வேற ஏதாவது இல்லை கொண்டு போய் விடலாம், கொமால போகலாம். ஏன்னா இல்லை மெயின் நர்வ் இருக்கிற இடம். என்ன பண்றதுன்னே புரியல.
டாக்டர் வந்து வேற வழியே கிடையாது, ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஓ அப்படியே பாபாவை தான் வேண்டிட்டு எல்லாம் பண்ணிட்டு ரவா கேசரி பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு போயிருக்கா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கா. ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆயாச்சு, ஆப்ரேஷன் தியேட்டருக்கும் போயாச்சு. சடனா ஏதோ ஒரு ஸ்கேனோ எக்ஸ்ரேவோ எடுத்து பார்த்துருக்கா, ஆப்ரேஷன் வேண்டான்னு சொல்லிட்டு. ஆப்ரேஷன் வேண்டான்னு சொன்ன அவளே சொல்றான், இது எப்படி மெடிக்கல் இன்னி வரைக்கும் நடக்கல அந்த ஆப்ரேஷனுக்கு, மெடிக்கல் மிராக்கல் எப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தா அந்த ரவா கேசரியில அப்படியே 5 கை படிஞ்சிருக்கான். ஸோ இப்போ பாபா தான் வந்து அதை நிறுத்தி இருக்கார் அப்படின்னுட்டு அவ சொல்லுவா. அவ இன்னமும் பாபா டிவோட்டி, அவ அடன் டிவோட்டியா தான் இருந்துட்டு இருக்கா. சில பேருக்கு வந்து என்னன்னா, சில பேர் வேண்டிக்கிறா, வேண்டிக்கிறது அவளுக்கு நடக்கலைன்னா ஒரு டிசப்பாயின்மெண்ட், ஐயோ நம்ம இப்படி வேண்டிட்டோமே, பாபா உண்மையே பண்ணலையே நமக்கு அப்படின்ட்டு திடீர்னு பாபா விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு காடுக்கு சுவிட்ச் ஓவர் பண்றா, இல்ல ஒரு காடியுமே நினைச்சுக்கிறது கிடையாது, ஒரு மாதிரி ஒரு வெறுப்பு தன்மை வந்துடுறது. அந்த மாதிரி ஒரு வெறுப்புத்தன்மை வரும். ஏன்னா அது உங்களோட பக்தி வந்து அந்த இடத்துல ஸ்டேபிளாவோ ஒரு ஆழமாவோ இல்லைங்கிறத எடுத்து காமிக்கிறது. நீங்க சந்தோஷம் வந்த போதிலையும் சரி, துன்பம் வந்த போதிலையும் சரி, அவர் கால கையை நீ புடிச்சுட்டு இருந்தாதான், சரணாகதி அடைஞ்சிட்டு இருந்தாதான் பக்தி. பக்தின்னுட்டு எனக்கு காரியம் ஆகணும்னா நம்ம கோரிக்கையை கொண்டு போய் வைக்கிறது, காரியம் ஆகணும்னா அவரை மறந்து விடுறது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, காரியம் ஆறதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு டிவோஷனோட பிடிச்சுக்கிறா. காரியம் ஆனோடனே அவளுக்கு இந்த மாயை அப்படியே மறைக்கிறது. அதை நம்ம வேண்டின்றதெல்லாம் செஞ்சிடுவா. பட் இருந்தா கூட காரியம் ஆயிடுத்துன்னதுக்கு அப்புறம் அவரை நினைக்கிறத வந்து இந்த அளவுக்கு எனக்கு துன்பம் வரும்போது நினைக்கிறத விட அதை சந்தோஷம் வரும்போது நினைக்கிறதுல இருந்து தவறிடுறோம். அது அந்த மாதிரி இல்லாம எப்பவுமே அவரை நினைச்சுட்டு இருக்கணும். அந்த பக்திங்கிறது இந்த சரணாகதி தான் பக்தி. ஸோ அதுக்கு தான் அவர் எப்போதுமே சரணாகதி இருக்கிற இடத்துல அவர் என்னைக்குமே பாபா இருப்பார். பாபான்னா யாரு? ஒரு மனுஷ ரூபத்துல வந்திருக்கிற ஒரு பகவான், அவ்வளவுதானே தவிர பகவான் வந்து நம்ம ஒருத்தருக்கும் பகவானுக்கு பேர் கொடுத்து வச்சிருக்கோம். அதெல்லாம் ஒரு ஆரம்ப படத்துக்காக பேர் கொடுத்து வச்சிருக்கோம். பிள்ளையார், முருகன், கோவில ஸ்டாச்சு வச்சிருக்கிறது. கோவில ஸ்டாச்சு வந்து வெறும் ஸ்டாச்சு தான். கோவில ஸ்டாச்சு வச்சிருக்கோம் அப்படின்னாக்க அங்க சாநித்தியம். ஏன்னா மந்திர ரூபமா அதுக்குள்ள அவ்வளவு சாநித்தியத்தை நம்ம ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அதனால கோவில்ல போனா விசேஷம். கோவிலுக்கு வந்து சும்மா ஒன்றும் ஸ்டாச்சுங்கிற பொம்மையை பார்க்கறதுக்காக போறதில்ல, அங்க இருக்கிற அந்த சாநித்தியம் அது டோட்டலி டிஃப்ரெண்ட். இந்த மாதிரி நீங்க பக்திங்கிறது எப்படின்னா டிஃப்ரெண்ட் கைண்ட். நம்ம கேட்கறத கொடுத்தாதான் பக்தி அப்படின்னு நினைச்சுட்டா அது நம்மளோட அறியாமை தான். ஸோ பாபா எதிர்பார்க்கறது நிஜமான பக்தி, சரணாகதி. ஸோ நிறைய பேர் கேட்பா, வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுவா, சத்ய சாய்பாபா, சிரடி சாய்பாபா, ஸோ அவர் யாரு இவர் யாரு அப்படிங்கிறத பத்தி நிறைய கேள்விகள் வரும். ஆக்சுவலா பார்த்தாக்க சீரடி சாய்பாபாவோட மறு அவதாரம் தான் Sathya Sai Baba. Sathya Sai Baba எல்லாருடைய மனசுலயும் அப்படியே இருந்துட்டு இருக்கார். அவரோட அடுத்த ஜென்மா பிரேம் சாய் அப்படிங்கிற அவதாரத்துல நான் பிறப்பேன் அப்படின்னு அவர் 2008லயே சொல்லிட்டு போயிருக்கார். சமாதி நாள் 2011, 3 வருஷம் முன்னாடியே தனக்கு என்ன பேருங்கிறத கூட அவர் சொல்லிட்டு போயிருக்கார். அப்படின்னா அவர் எங்கேயோ பிறந்திருக்கார், நம்ம கண்ணுக்கெல்லாம் அவர் தெரியல, அவ்வளவுதான். நம்ம கண்ணுக்கு தெரியற நாள் கூடிய சீக்கிரம் வரும். சத்ய சாய்பாபா திரும்பவும் வருவார் நமக்காக. சத்ய சாய்பாபா நம்ம மகா பெரியவா, மகா பெரியவா அல்டிமேட், சத்ய சாய்பாபா அல்டிமேட். அதுல நோ டிஃபரன்ஸ். ரெண்டு பேருமே தர்மத்துக்காகவும் நல்லத்துக்காகவும் தான் வாழ்ந்திருக்கா. ஸோ பெரியவா வந்து வேதம், வேதம்னாலே தர்மம் தானே உங்களுக்கு. ஸோ அந்த தர்ம முறைப்படி வாழணுங்கிறதுக்காக பாவம் அவர் அப்படி அலைஞ்சிருக்கார். நம்ம இந்தியாவில அத்தனை இடத்துக்கும் பாத யாத்திரையா போய் இந்தியாவில அவரோட பாதம் படாத இடமே கிடையாது. ஆதிசங்கரர் எப்படி ஊர் ஊரா அலைஞ்சாரோ, எதுக்காக அலைஞ்சார்? என்ன அவருக்காக அலைஞ்சார்? அவருக்கு ஃபேமிலி இருந்ததா? அவர் சொத்து சேர்த்து வச்சிருந்தாரா? ஒண்ணுமே இல்லையே. ஒரு துண்டை கட்டின்னு அவர் மாட்டுக்கு அலைஞ்சிருக்கார். அவ்வளவு சோகங்கள் நமக்கு கொடுத்திருக்கார், அவ்வளவு பாஷ்யங்கள் எழுதியிருக்கார், அவ்வளவு பண்ணியிருக்கார். அப்படின்னா யாருக்காக? நமக்காக. அதே மாதிரி மகா பெரியவா நமக்காக வாழ்ந்தவர். சத்ய சாய்பாபா நமக்காக அன்பே சிவம் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள். அன்பே சிவம்னு வாயால சொல்லிட்டு போறதுக்கு பேர் அன்பே சிவம் கிடையாது. அந்த அன்பே சிவத்துக்குள்ள அவ்வளவு ஆழம் இருக்கு. நீ அடுத்த வாழ நீயா நினைச்சுக்கணும் இல்லையா? ஒன்ன மாதிரி அடுத்த வாழை நினைச்சுக்கிறியோ, என்னைக்கு நீ அடுத்த வாளுக்கு உதவுறையோ அன்னைக்குதான் உன்னோட அன்பே சிவம்ங்கிறதுக்கு அர்த்தம் உண்டாகும். அப்படிங்கிற போது ரெண்டு பேரும் தர்மத்துக்காகவும் நல்லத்துக்காகவும் நல்ல செய்கைகளுக்காகவும் குடும்பங்கள் நன்னா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எல்லாருமே சீரும் செழிப்புமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லார் மனசுலயும் நல்ல எண்ணங்கள் நல்ல செய்கைகளை உற்பத்தி ஆகணுங்கிறதுக்காக தான் ரெண்டு பேருமே பாடுபட்டிருக்கார். அவர் வேற விதமா சொல்லியிருக்கார், இவர் வேற விதமா சொல்லியிருக்கார். சொல்லியிருக்கிற விதம் ரெண்டு வழியா இருந்தாலும் சேர்ந்து ஒரு இடத்துல மீட் பண்ற போது எல்லாமே தர்மம் தான், வேதம் தான், நல்ல காரியங்கள் தான். பாபா பண்ணாத நல்ல காரியங்கள் கிடையாது. எத்தனை ஸ்கூல்ஸ், எத்தனை ஹாஸ்பிட்டல். இன்னைக்கு வந்து பாபாவோட ஹாஸ்பிட்டல் எத்தனை பேர் அங்க போறா. ஹார்ட்டுக்காக பண்ணின அவர் இலவசம், எத்தனை ஏழைகளுக்காக எவ்வளவு பண்ணியிருக்கார். ஏழை ஜனங்களுக்காக நல்லது பண்ணணுங்கிறதுக்காக அந்த ஸ்கூலும் காலேஜும் ஹாஸ்பிட்டலும் இதெல்லாம் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. பொது ஜனங்கள் போய் அவர்கிட்ட விழறா அப்படின்னா ஏன் விழறா? எல்லார்கிட்டயும் விழறது இல்லையே, ஏன் அவகிட்ட மாத்திரம் போறா? என்ன ஈர்ப்பு இருக்கு? அவகிட்ட சத்தியம் இருக்கு, நேர்மை இருக்கு. சோ அதுக்காக தானே போறா. சோ அந்த மாதிரி ஒரு சத்தியம் நேர்மை கொண்ட சத்திய பாபாவை நம்ம எல்லாருமா சேர்ந்து வணங்கி, சோ அப்படிப்பட்ட சத்திய சாய்பாபாவை இந்த 100வது வருஷ ஜெயந்தியில நம்ம அத்தனை பேர் மனசார வணங்கி நம்ம அவருக்காக அவர் சீக்கிரமா திரும்பி வரணும்னு நம்ம எல்லாரும் ப்ரே பண்ணணும். எங்க வீட்டுல வந்து மகாலிங்கபுரத்துல நாங்க இருக்கிறத ஒரு சாய்பாபாவோட படம் என்னோட ஹால்ல மாட்டி வச்சிருப்பேன். அந்த படம் வந்து அதுல ஒரு மணி ஒண்ணு போட்டிருப்பேன். சொல்லு, அது எப்போ எத்தனையோ வருஷமா இருக்கிற மணி தான், அது ஒன்றும் புதுசா போட்டது இல்லை. பட் ஒன் ஃபைன் மார்னிங் நான் காலம்புற அங்க வழியில படுத்துன்னு காலுக்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுவேன். இப்படி பண்ணிட்டு இப்படி திரும்புற போது அந்த மணிலேருந்து ஒரு ஷைன் வந்தது. என்னது திடீர்னு இன்னைக்கு மணிலேருந்து ஒரு ஷைன் வருதே ஒரு ஸ்பார்க் மாதிரி வந்துட்டே, ஸ்பார்க்னா பிசிக்கலா இல்ல, எனக்கு மைண்டுக்கு தெரிஞ்சுது, அதோட பளபளப்பு தெரிஞ்சுது. என்ன இன்னைக்கு ஒரு மணிலேருந்து இப்படி ஒரு ஷைன் வருது அப்படின்னு எனக்கு மனசுக்கு தோணித்து, அவ்வளவுதான். அதோட எனக்கு மறந்து போயிடுது. அதுக்கப்புறம் நான் வெளியில போயிட்டு வேற எங்கேயோ போயிட்டு நான் கார்ல திரும்பி வரப்போது I got a news, எனக்கு வந்து கலைமாமணி அவார்டு வந்திருக்கு அப்படின்னு. ஸோ அந்த கலைமாமணிங்கிறது அந்த மணி ரூபமா அவர் எனக்கு காமிச்சு கொடுத்துருக்காருன்னு எனக்கு அதுக்கு அப்புறம் தான் எனக்கு அது தெரிஞ்சது. நான் என்னமோ அதை கனெக்ட் பண்ணினேன். அதை வந்து என்னால அப்படிதான் கனெக்ட் பண்ண முடிஞ்சது. அதை எப்படி வேணாலும் இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். நான் பண்ணின இன்டர்பிரேஷன் அதுதான். ஆன்மீகம்னா நிறைய பேர் நமக்கு இல்லைன்னு நினைச்சு விடுறா. முதல்ல குழந்தை பருவம், யவன பருவம், ஒரு மிடில் ஏஜ் அப்படிங்கிற போது வயசான வாழ்க்கை தான் அது ஆன்மீகம். சாகர காலத்துல சங்கரா சங்கரான்னு சொன்னா போறோம் அப்படின்னு நினைச்சு விடுறா. ஆன்மீகம்ங்கிறது அது இல்லை. சுவாமி கும்பிடுறது மட்டும் ஆன்மீகம் இல்லை, பூஜை பண்றது மட்டும் ஆன்மீகம் இல்லை. ஆன்மீகம் is totally different. மனசு சம்பந்தப்பட்டது. நமக்குள்ள நம்ம கேள்வி கேட்டு நமக்குள்ள ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சு நம்ம யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற ஒரு தத்துவம். அதையும் தாண்டி ஆன்மீகம்ங்கிறது நம்மள அலச ஆரம்பிச்சோம்னா அது எங்கேயோ கொண்டு போய் வேற இடத்துல விடும். ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளேயும் பல அர்த்தங்கள் இருக்கு. நம்ம அர்த்தத்தை மேலோட்டமா படிச்சுட்டு போறோம். சில பேர் நடிக்கிறவா டயலாகா நடிச்சுட்டு போவாளே தவிர அதுல இருக்கிற ஆழம் புரியாம நடிச்சுட்டு இருப்பா. அந்த ஆழம் ஒரு ஒரு வார்த்தைக்குள்ளேயும் ஒரு ஒரு ஆழம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம்ங்கிறது வெளியில சொல்ல முடியாத ஒரு உணர்வு. அந்த உணர்வை வந்து உணர்ந்து பார்த்தவாளுக்கு தான் தெரியும். ஒரு ஃப்ரூட்டை கொடுத்து இது இப்படி இருக்குன்னு சொன்னா கடிச்சு பார்க்காத வரைக்கும் அது அந்த ஃப்ரூட்டோட டேஸ்ட் தெரியாது. ஆன்மீகம்ங்கிறது டேஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம். ஒவ்வொருத்தரும் அதை டேஸ்ட் பண்ணணும். அந்த ஆன்மீகம்ங்கிறது அதர் டைமென்ஷன் ஆஃப் லைஃப். ஒன் மோர் டைமென்ஷன் நமக்கு ஈஸியா புரிய முடியாத ஒரு விஷயம். இப்போ நம்மளோடதுல வந்து இந்த ஆன்மீகம்ங்கிறத ஸ்கூல் பாடங்கள் எல்லாம் வைக்கல. மற்ற மதங்கள் எல்லாம் ஸ்கூல்லயே பாடத்திலேயே ஸ்கூல்ல படிக்கிற போதே சின்ன வயசுல இருந்தே அதை போதிக்க ஆரம்பிச்சு விட்றா. அதனால அவளுக்கு அந்த மதத்து மேலேயும் ஒரு பற்றுதல் இருக்கு, அவளோட கலாச்சாரத்து மேலேயும் ஒரு பற்றுதல் இருக்கு. சோ நம்மளோடதுல வந்து என்னன்னா அந்த இதை அப்படியே ஸ்கூல்ல தவறிடுறோம். புக்கும் கிடையாது சொல்லிக் கொடுக்கறதுக்கு, அப்படி மனுஷாலும் கிடையாது. ஹிந்து மதத்தை வந்து நம்ம சொல்லி கொடுக்கறது இல்லை. அதனால குழந்தைகளுக்கு அந்த மதத்து மேல அடிப்படை நம்பிக்கை ஆரம்பத்திலேருந்தே இருந்திருந்ததுனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வேற லெவல்ல இருப்பா. இந்த தப்பு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பே அவளுக்கு வந்திருக்காது. இது என்னோட பர்சனல் கருத்து. இது பர்சனல் கருத்து இல்லை, பொதுவான கருத்தும் அதுதான். பட் அதான் என்னோட நாடகங்கள் எல்லாம் கூட அதை இன்சிஸ்ட் பண்றேன். இப்போ ஆரம்பத்திலேருந்து வரணும், ஆரம்பத்திலேருந்து வரணும்னு. இப்பெல்லாம் தாத்தா பாட்டி ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம் இல்லாததுனால குழந்தைகளுக்கு ராமர் கதை கிருஷ்ணர் கதை தெரியாம போயிடுத்து. மகான்களோட கதைகள் சொல்றதுக்கு ஆள் இல்லாத போயிடுத்து. எல்லாரும் அவாவா தனித்தனியா ஜாக் அண்ட் ஜில்னு சொல்லி கொடுக்குறாளே தவிர நம்மளோட ஆன்மீகம் அகர முதல் எழுத்தெல்லாம் அதெல்லாம் சொல்லி கொடுக்கறதே இல்லை. தமிழே தெரியாது. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் சொல்லி கொடுக்க போறா. அதான் நான் அதை கூட சொல்றேன், தமிழ் மொழி வந்து ஒருவேளை நமக்கு பிரயோஜனப்படாதுங்கிறதுனால ஒதுக்கிட்டாலோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட எனக்கு தோணும். பட் இந்த தமிழுங்கிறது ஒரு தாய்மொழி. எந்த மொழியா இருந்தாலும் தாய்மொழி தெரிஞ்சுக்கலைன்னா தாயை ஒதுக்கிட்டு வேற ஒரு பாஷைக்கு தாவறதுங்கிறது அது வேற யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பார்த்தாதான் புரியும், யோசிச்சு பார்த்தாதான் ஆன்மீகமே. ஸோ அப்படிங்கிற போது ஆன்மீகத்தோட மகத்துவம் ஃபீல் பண்றதுதான். எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து சுவாமினா பிரியத்தை விட பக்தியை விட கொஞ்சம் பயம்தான் ஜாஸ்தி. ஏன்னா நமக்கு அப்படித்தான் வளர்த்துருக்கா. இது பண்ணலைன்னா சுவாமி கண்ணை குத்தும், இது பண்ணலன்னா சுவாமி உன்னை தண்டிக்கும் அப்படின்ட்டு பயமுறுத்தி பயமுறுத்தி பக்தியை வளர்த்திருக்கா. அந்த பயத்தினால்தான் ஒரு பக்தி வந்ததே தவிர இயற்கையான பக்தியினால இப்படி பண்ணினா நல்லது, இப்படி பண்ணினா நல்ல அப்படி சொல்லி வளர்க்கல எங்க காலகட்டத்துல. ஏன்னா இப்ப குழந்தைங்களோட வளர்ப்பு முறை வேற, அப்ப எங்களை வளர்த்தது அப்படித்தான். அதனால சுவாமியினால தப்பு பண்ணிட்டா தோஷம் வந்துருமோ, தப்பு பண்ணிட்டா வேற தண்டனை கிடைச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால அவரை பக்தியை வளர்த்துட்டு கோயிலுக்கு போறதோ சுவாமியை வேண்டிக்கிறதோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ எனக்கு அது ரொம்ப நாளைக்கு இது வந்து எனக்கு வந்து கோவில் மேலேயோ சுவாமி மேலேயோ எந்த விதமான வெறுப்போ கிடையாது, அதுக்காக பெரிய ஈடுபாடும் கிடையாது. எல்லாம் பண்ணுவேன், அத்தனை ரிச்சுவல்ஸும் பண்ணுவேன், பயந்து பயந்துட்டு பண்ணுவேன். ஸோ அந்த பயம் இருக்கிற வரைக்கும் அந்த பக்தி கொஞ்சம் ஒதுங்கி இருந்தது. எங்க ஹஸ்பண்ட் வந்து டோட்டலா டிஃப்ரெண்ட். ஸோ அவருக்கு வந்து அந்த பக்தியை காட்டிலும் அந்த ஆன்மீகம் அவரால் தான் இயற்கையாவே அவளுக்குள்ள எங்க ஃபேமிலியில ஒரு ஆன்மீகம் இருந்தது. ஏன்னா டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் அவளுக்கெல்லாம், தாமரை இல்லை தண்ணின்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி ஒட்டியும் ஒட்டாமலும் வாழற ஒரு ஃபேமிலி அது. அப்படி இருக்கிற போது அவர் வந்து இந்த புக்ஸ் படிக்கிறது, எல்லா பிலசாபிக்கல் புக்ஸ் தான் அவர் படிக்கிறது, பூரா வேதங்கள், வேத புக்கு வந்து பெரியவா என்ன சொல்லியிருக்கா, அதுல ஹிந்து தர்மம் என்ன சொல்லியிருக்கு, இந்த தர்ம சம்பந்தமான புக்ஸ் தான் அவர் படிப்பார். அவர் வந்து கடைசி வரைக்கும் தர்மப்படிதான் வாழ்ந்திருக்கார். தர்மம் தவறாம வாழ்ந்த ஒரே மனுஷர் அப்படின்னாக்க ரொம்ப வெரி ஃபியூ. அதுவும் அந்த மாதிரி பொசிஷன்ல இருந்துட்டு அந்த மாதிரி வாழறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி வாழ்ந்தார். அவர் வந்து ஒரு ஒரு வாட்டியும் படிக்கிற போது எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கும். எப்ப பாரு கையில புக்கை வச்சுட்டே உட்கார்ந்துருக்கிறதால இதனால என்ன கிடைக்கிறது உங்களுக்கு, ஒன்னும் அது என்ன எசன்ஸ் அதை இதுங்கிட்ட சொல்லுவோம், உனக்கு சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லுவார். பட் எனக்கு கேட்கற மாதிரி எனக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு, உனக்கு புரியுற மாதிரி எனக்கே முதல்ல புரிஞ்சுக்கிறேன்னா எனக்கே நான் புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு சொல்ல முடியும். பட் உனக்கு இன்னும் நீ அந்த புரிஞ்சுக்கிற பக்குவத்துல இல்லை அப்படின்லாம் சொல்லுவார் அவர். ஆனா ஒரு நாள் உனக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லுவார். அவர் வந்து 2012ல மறைஞ்சிட்டார். மறைஞ்சதுக்கு அப்புறம் அது சடனா என்னன்னு தெரியல, அவரும் நானும் ஒரு சேர்ந்து ஒரே ஒரு சிடி பார்த்தோம், பகவான் நாம ஸ்ரீ போதேந்திரா அவரோட வரலாறு பார்த்தோம், ரெண்டு பேரும் பார்த்தோம். பட் எனக்கு அது ஒன்றும் ஈடுபாடு இல்லாம தான் உட்காந்து பார்த்தேன். அவர் பாக்குறாருன்னு சும்மா கம்பெனிக்காக பார்த்தேன். பார்க்க பார்க்க அதுக்குள்ளே நான் போயிட்டேன். போனதுக்கு அப்புறம் நான் என் மனசுல நினைச்சுட்டேன், எங்களோட 25th இயருக்கு இவரோட நாடகத்தை போட்டா என்ன அப்படின்னு எனக்கு தோன்றுறது. ஹஸ்பண்ட் கேட்கிறார், உங்களோட 25 வருஷத்துக்கு அவரோட நாடகத்தை போடுங்களேன் அப்படின்னு. ஸோ என்னோட தாட்டும் அவரோட ஸ்பீச்சும் ரெண்டும் சிங்க் ஆச்சு ஒரே இடத்துல. அப்ப அவர் சொன்னார், நான் இதை இப்படிதான் நினைச்சேன் அப்படின்னு. வெரி குட், ஒன்னு போடணுங்கிற எண்ணம் வந்திருக்கிறதே பெரிய விஷயம். நான் ஊருக்கு அப்ப நாங்க பாம்பேல இருந்தோம், என் பையனாத்துல. ஊருக்கு வந்த உடனே எனக்கு வந்து என்னெல்லாம் அதுல இன்ஃபர்மேஷன்லாம் எங்க இருக்கு என்ன ஏதுன்னு நான் கேதர் பண்ணி எடுத்து கொடுக்குறேன். ஸோ நீ அதை வச்சுட்டு நீ you can proceed அப்படின்னு சொன்னார். ஸோ நம்ம ஊருக்கு வரும்போதே அவருக்கு he was not well. அதுக்கப்புறம் வேற மாதிரி நிறைய ட்ரோமாலாம் நடந்தது. அவ்வளவுதான், அவரோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. முடிஞ்சு போனோடனே அதுக்கப்புறம் தூக்கி அப்புறம் அவரோட வாழ்க்கை முடிஞ்சதோ இல்லையோ என்னோட வாழ்க்கை முடிச்சுன்னுட்டேன். அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல இருந்தேன்னா. அதுக்கப்புறம் எகைன் அந்த தாரா ஸ்ரீனிவாசன் தான் எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ணினான். நீ வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு, அதுக்காக அவருக்கு டெடிகேட் பண்றதுக்காகவாவது அந்த போதேந்திரால் எடுக்கணும் அப்படின்னா. சரின்னு அது என்னமோ எனக்கு அதை தோணித்து உடனே அந்த போதேந்திரால் நாடகத்தை எடுத்தோம். அதை உட்காந்துட்டு படித்தேன். அதை படிக்க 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 நான் அதுக்குள்ள போயிட்டேன். ஸோ இந்த ஆன்மீகம், இந்த ராமநாமம், ஸோ இதெல்லாம் அதுக்குள்ள போய் இதை வச்சுன்னு நான் இந்த நாடகத்தை கையில எடுத்து வச்சுன்னு நம்ம இதுல நாரதகான சபால வந்து 14 February inauguration. இது வந்து அந்த போதேந்திரால் வந்து 59th pontiff of Kanchi Mutt. So Kanchi மடம் அசோசியேஷன்ல இருக்கிற போது அவரை போய் பார்த்து அங்க பெரியவாளோட அதிஷ்டானத்துல கொண்டு வச்சு ஜெயந்திர பெரிவாள்கிட்டையும் விஜயேந்திர பெரிவாள்கிட்டையும் நம்ம அனுகிரகம் வாங்கிட்டு வரணும்னு என் மனசு உள்ளுக்குள்ள துடிக்கிறது. இதை நான் வெளியில சொல்ற போது எங்க குரூப்ல இருக்கிறவாள்லாம் நீங்க பொம்மைநாட்டிகளா சேர்ந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டார். அதுவும் கரெக்டா தோணித்து எனக்கு. ஆனா மனசார நான் வேண்டினேன் பெரியவால, இந்த மாதிரி எனக்கு வரணும்னு இருக்கு பெரியவா, ஆசீர்வாதம் போகணும், எனக்கு எப்படியாவது ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு வேண்டினேன். You won't believe, 13th அன்னைக்கு காலம்புற யாரோ ஃபோன் பண்ணினா, அணுசக்தி பாலுங்கிறவர்கிட்ட ஃபோன் வந்தது. ஃபோன் வந்து அவர் சொன்னார், பெரியவா வந்து சொல்ல சொன்னார் உங்கள்கிட்ட, போதேந்திரால் டிராமாக்கு எங்களோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னார் அப்படின்னு. என்னது அப்படின்னு தினமலர்ல வந்து உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு ரெண்டு பெரியவாளும் அப்படி சந்தோஷப்பட்டா. ஜெயந்திர பெரியவா ஸ்பெசிபிக்கா சொல்ல சொன்னார், மடத்து சார்பில் என்னை வந்து நாடகத்தை பார்த்துட்டு பார்க்க சொன்னார் அப்படின்னு சொன்னார். ரியலி அப்படியே எனக்கு கண்ணிலும் தண்ணி கொட்டி எடுத்து சாயங்காலம் இனாகுரேஷன், நெக்ஸ்ட் டே மார்னிங் கிளம்பி நாங்க டீமா போயிட்டோம். அங்க போயிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம். ஜெயந்திர பெரியவா என்ன பண்ணான்னா ஒரு புக்கை எடுத்து கொடுத்து இவரை பத்தி டிராமா போடுங்க அப்படின்னார். பார்த்தா ஆதிசங்கரர் புக்கு. அப்புறம் சொன்னார், போதேந்திர அனுஷ்டானத்துல வச்சுதான் மகாபெரிவா என்ன நீ வரையா மடத்துக்கு அப்படின்னு கூட கேட்டார் அப்படின்னு சொன்னார். இதை நான் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணலாமான்னு. தாராளமா அனௌன்ஸ் பண்ணினேன். அந்த அடுத்த டிராமா எங்களோட ஆதிசங்கரத்தை பத்தி இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுகிரகம் பண்ணியிருக்கார், அந்த புக்கு கொடுத்துருக்காரு, நான் அதையும் பண்ணினேன். பஜகோவிந்தங்கிற டிராமா மகா பெரிவாளையும் ஆதிசங்கர பஜகோவிந்தத்தையும் வச்சுதான் நாங்க அந்த டிராமா பண்ணினோம். அது அப்படி அப்புறம் அவ்வளவுதான். அதுக்குள்ள எனக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு ஆன்மீக பாதைக்குள்ள போன்னு. அதுக்குள்ள அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ மகா பெரிவாளோட திவ்ய சரித்திரம் எடுக்க போறோம். ஸோ அவர் வேதங்களுக்காக எவ்வளவு பாடுபட்டார், என்ன அப்புறம் அடுத்தடுத்து வந்த பெரிவாள்லாம் அதை ஃபாலோ பண்ணி என்னெல்லாம் பண்ணியிருக்கார் நம்ம காஞ்சி மடத்துக்காக அப்படிங்கிறத பத்தி அடுத்த ஒரு ஃபிலிமா எடுக்க போறோம் சேனலுக்காக. ஸோ அது அந்த ஆரம்ப ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் அதுக்கப்புறம் பகவான் நம்ம போதேந்திரால வந்து ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணினோம். Because எங்களோட ஆல் லேடிஸ் டிராமா குரூப்புங்கிறதுனால மகான்களை பத்தி பேசுற போது அதை வேதங்கள்லாம் அதுல வரப்போது அதை வந்து வேதங்களை வந்து பொம்மநாட்டிகள் வாயிலிருந்து சொல்லவும் முடியாது, வேதங்கள் வந்து சொல்லவும் கூடாது லேடிஸ் அப்படிங்கிற போது ஒரு பிரின்சிபல் இருக்குது. அந்த பிரின்சிபலை நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு அந்த விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருப்பேன். நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு, சாஸ்திரம் அதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். இப்படிதான் அவ பெரியவா எழுதி வச்சிருக்கான்னா அதுக்கு நான் தலை வணங்குவேன். ஸோ அப்படி இருக்கிற போது வேதத்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிற போது எப்படி இந்த டிராமாவை போடுறது அப்படின்னு லேடிஸை வச்சுதான் போடணும். At the same time ladies வாய்ஸும் வரக்கூடாது, லேடிஸ் வந்து சொல்லக்கூடாது. அப்போ அதை ரெக்கார்டு பண்ணி போடலாம் அப்படிங்கிற போது வேதம் படிச்ச வாழை வச்சு வேதத்தை ரெக்கார்டு பண்ணினேன். பெரியவாள யாரெல்லாம் நடிக்கிறாளோ அந்த கேரக்டர்ஸ், மகானோட கேரக்டர்ஸ், எல்லார் கேரக்டர்ஸுமே ரெக்கார்டு பண்ணிட்டோம் டிராமாவை. எல்லாரும் கூட கேட்டா, பட் அந்த ரெக்கார்ட் பண்ணிருந்து ஒரு வழியில ரொம்பவே நல்லதா போயிடுது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி பகவான் நம்ம போதேந்திரால், அடுத்தது பஜகோவிந்தம், நம்ம ஜெயேந்திர பெரியவா கொடுத்த புக்ல இருந்து எடுத்து பஜகோவிந்தங்கிற டிராமா மகா பெரிவாளையும் கொண்டு வந்து அது பண்ணினோம். இதுல போதேந்திரா டிராமா பண்ற போது என்னன்னா நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியல. அதாவது அவரை வந்து அந்த போதேந்திரால வந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற விஸ்வாதிகேந்திரங்கிறது பீடாதிபதி ஆக்கணும். பீடாதிபதி ஆக்கணும்னா அது என்ன ப்ரொசீஜர், என்ன மந்திரங்கள் இருக்கும், அதெல்லாம் ஒண்ணுமே தெரியல எங்களுக்கு. வந்து பண்டிட் கௌரி சங்கர் அப்படிங்கிறவர் பாம்பேல வந்து எங்க ஹஸ்பண்டுக்கெல்லாம் வீட்டுல வந்து வேதம் சொல்லி கொடுத்தவர். அவரை நல்லா தெரியும். அவருக்கு நிறைய இன்னும் நிறைய நாலேஜ் எல்லாம் இருக்குங்கிறதுனால அவருக்கு ஜஸ்ட் அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன். அதுக்குள்ளே என் ஃப்ரெண்டு சொன்னா, அதெல்லாம் கௌரி சங்கர்லாம் மெட்ராஸ்க்கெல்லாம் வந்தெல்லாம் சொல்ல மாட்டார், அவர் என்ன பாம்பேல இருக்கார், அவரை போய் நீ தேடிட்டு போறதெல்லாம் ஜஸ்ட் not possible அப்படின்லாம் சொன்னான். சும்மா ஜஸ்ட் அவருக்கு அடிச்சேன். அடிச்ச உடனே நான் 22ஆம் தேதி சென்னைக்கு வரேன், 22ஆம் தேதி ஒன்னு வந்து பார்த்து விடுறேனே அப்படின்னு. ஸோ இது எப்படி இந்த ஒரு கோஇன்சிடென்ஸ் வந்தார். வந்துட்டு வீட்டுல உட்காந்துட்டு எழுதிட்டோம். அவர் சொல்ல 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 என்ன எப்படிலாம் இருக்கும் அந்த புரோட்டோகால் என்னங்கிறதெல்லாம் எழுதிட்டோம். எழுதினேனே தவிர ரெக்கார்டும் பண்ணியாச்சு. ரெக்கார்டை வந்து இங்க முதல்ல இதை வைக்கணுமா இதை வைக்கணுமா அதை வைக்கணுமான்னு தெரியல. எதை முன்னாடி பின்னாடி வைக்கணுங்கிறது ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. அப்போ திருப்பி கௌரி சங்கரையே கேளுன்னா அவர் ஐயோ இவ்வளவு தூரம் நம்ம பண்ணிட்டு சொல்லி கொடுத்துருக்கோம், இதை கோட்டை விட்டுருக்காளேன்ட்டு நம்மளை வந்து டிகிரேட் பண்ணிவிடுவார் அவர். அவரை போய் எப்படி கேட்கறது நம்ம அப்படின்னுட்டு நாங்க உட்காந்துட்டு நாங்க இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம். ரெக்கார்டு பின்னாடி போயிட்டு இருக்கு. நாங்களே ஒரு மாதிரி தோராயமா வச்சிருக்கோம், இதுவா தான் இருக்கும், இதுவா தான் இருக்கும், இதுவா தான் இருக்கும். பட் இருந்தா கூட எங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கல, இது கரெக்டா இருக்கா அப்படின்னு. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அவர்கிட்ட இருந்து, கௌரி சங்கர் கிட்ட இருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்து எல்லாமே கரெக்டா தானே வச்சிருக்கேன் நீங்க அப்படின்னு. என்னது அப்படின்னு. எப்படியோ பை மிஸ்டேக் என்னோட போன்ல இருந்து அவருக்கு போயிருக்கு கால். எப்படி போச்சுன்னே எனக்கு தெரியல, போயிருக்கு. அவர் அத்தனையும் கேட்டிருக்காரு. அவர் நான் பேசினது, அவ பேசினது, நீ கௌரி சங்கரை கேட்க கூடாதுன்னு சொன்னது, இல்ல கேட்டு பார்க்கலாம்னு சொன்னது, கேட்டு பார்த்தா நம்மள அவரை நமக்கு ஒண்ணுமே தெரியாது, டிகிரேட் பண்ண எல்லா அத்தனை விஷயமும் அவர்கிட்ட போயிடுது. போய் அவர் எல்லாமே புட்டு புட்டு வச்சுட்டு எல்லாமே கரெக்டா வச்சிருக்கேன், இன்னும் வேற ஏதாவது டவுட் இருக்கா அப்படின்னு எங்களுக்கு டவுட்டை தாண்டி எங்களுக்கு சர்ப்ரைஸ் தான் ஜாஸ்தியா இருந்தது. ஸோ இது யார் இப்ப எப்படி பண்ணி கொடுத்தா? ஸோ இது மகான்களோட வேலைகள் அப்படின்னாக்க, முதல்ல அவர் நான் வரமாட்டார்னு நினைச்சப்ப அவர் வந்ததே மகானோட கால். அப்புறம் இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்கிற போது எங்களை காப்பாத்தினது மகானோட கால். இதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, அதுல வந்து பூரி ஜெகநாத்ல பேசக்கூடிய ஒரு ஊர் மக்கள் கேரக்டர். ஸோ அந்த ஸ்லாங் எல்லாம் டிஃப்ரெண்டா ஒரு பிராமின் ஸ்லாங்கா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்க இது பண்ணினோம். பண்ற போது எங்களுக்கு டப்பிங்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு முடிச்சிட்டோம். அந்த மாதிரி இருந்தாதான் சொன்னேன், இந்த இவாலேயே விட்டு பண்ணிட சொல்லலாம். சொன்னா நோ, என்ன இருந்தாலும் அந்த பிராமின் ஸ்லாங் எங்கேயாவது ஒரு இடத்துல அதுல வந்துடும், அது வரக்கூடாது, எனக்கு அந்த பிராமின் இல்லாத ஸ்லாங் தான் வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற போது, அதுக்கு நீ எங்க போகுது, நீ பிடிவாதமா இருக்க, இப்படி பிடிவாதம் பிடிக்க கூடாதுலாம் என்ன அந்த தாரா ஸ்ரீனிவாசன் திட்டிவிட்டு அது எல்லாத்தையும் சிஸ்டத்தை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு கதவை போட்டிட்டு நாங்க வெளியில வரோம். வந்துட்டோம். வந்த நினைக்க யாரோ ஒரு 3 பேர் வாசல்ல வந்து நின்னா. நின்றாக்க வந்து இங்க டப்பிங் நடக்கிறதுன்னு கேள்விப்பட்டோம். சரி நீங்க யாரு? வந்து நாங்க டப்பிங் பேச, நீங்க டப்பிங் ஆர்டிஸ்டா? இல்ல. பின்ன எப்படி டப்பிங் பேசுவேன் தெரியாது, ட்ரை பண்ணலாங்கிறதா நீங்க நடக்குது ட்ரை பண்ணலான்னு வந்தோம். நீங்க அதெல்லாம் பார்த்தா வேற பேர் 3 பேர் பேரும் கிறிஸ்டின் நேம்ஸ் வந்திருக்கா. எங்கன்னா இங்க போத்தீஸ்ல நாங்க வேலை செய்யறோம், ஸோ இங்க சொன்னா நாங்க அதனால வந்தோம் ட்ரை பண்ணலான்னு. பூட்டின கதவை திறந்தோம், உள்ள வாங்கோ அப்படின்னு ட்ரை பண்ணினோம். 3 பேரும் பிரமாதமா பேசிட்டு அதுதான் இன்னி வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. அந்த 3 பேரும் எப்படி வந்தா, ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, நோ ஆன்சர். எதுக்கு வரணும் அவா அந்த சமயத்துல 3 பேர் எங்க கேட்கிற 3 பேர் எதுக்கு வரணும், இதுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல.